கல்வி பணியில் வெள்ளி விழா காணும் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி சார்பில் அரசு மற்றும் தனியார் பள்ளியில் பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் வானத்தை தொட்டு விடலாம் வா கெரியர் கைடன்ஸ் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற உள்ளது. கல்வி பணியில் வெள்ளி விழா காணும் குழந்தைகளின் கல்வி கோயில் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியும் கிறிஸ்துராஜா பள்ளி லியோ சங்கமும் இணைந்து நடத்தும் திருப்பத்தூர் நகரில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பயிலும் அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் தன்னம்பிக்கையூட்டும் வகையில் வானத்தை தொட்டுவிடலாம் வா கெரியர் கைடன்ஸ் நிகழ்ச்சி திருப்பத்தூர் ஆர் கே மஹாலில் இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நடைபெற உள்ளது. மதுரை நிக்கில் ஃபவுண்டேஷன் இயக்குனர், பயிற்றுனர்களின் பயிற்றுனர் ஜேசிஐ நாகலிங்கம் ஐஆர்எஸ் அவர்களும் ஜேசிஐ ஜெயச்சந்திரன் அவர்களும் மாணவர்கள் தங்கள் பிளஸ் டூ வகுப்பிற்கு பின்னர் எந்த துறையை தேர்ந்தெடுத்து படித்தால் எந்த உயர் பதவிகளுக்கு எளிதில் செல்லலாம் என்பது பற்றி தெளிவாக எடுத்துரைக்க இருக்கிறார். NEET, I I T, J E E, I A S, I P S, I F S, I R S போன்ற உயர் பதவிகளுக்கு செல்வதற்கு இந்தியன் சிவில் சர்வீஸ் தேர்வுகளுக்கு எவ்வாறு தயார் செய்வது போன்ற வழிமுறைகளை தெளிவாக எடுத்துக் கூற இருக்கிறார். எளிய குடும்பத்தில் ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்து காரைக்குடி அழகப்பா கலைக்கல்லூரியில் படித்து பிகாம் பட்டப்படிப்பில் அழகப்பா பல்கலைக்கழகத்திலேயே முதல் மதிப்பெண் பெற்று தங்க மெடல் பரிசு பெற்று தனது இருபத்தி ஓராவது வயதில் இந்தியன் சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்று ஐஎஃப்எஸ் பணிக்கு தேர்ச்சி பெற்றிருக்கும் அஞ்சுகா ஐஎஃப்எஸ் அவர்கள் தான் தேர்ச்சி பெற்ற அனுபவத்தையும் இது போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்யும் முறைகள் பற்றியும் தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார். கிறிஸ்துராஜா கல்வி நிறுவனத்தின் முன்னாள் மாணவர், தற்பொழுது காளையார்கோவில் டிஐஇடி கல்வி நிறுவனத்தில் பேராசிரியராக பணிபுரிந்து வரும் டாக்டர் சேவர் கொடியோன் அவர்கள் கல்வித்துறையில் உள்ள பல உயர் பதவிகள் பற்றியும் அந்த பதவிகளுக்கு தயார் செய்யும் முறைகள் பற்றியும் எடுத்துரைக்க இருக்கிறார். நமது கிறிஸ்துராஜா கல்வி நிறுவனத்தின் முன்னாள் மாணவரும் சிவகங்கை மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டுத்துறை தலைவருமாகிய கே எஸ் நாராயணன் அவர்களும் நமது திருப்பத்தூர் பேரூராட்சி மன்ற தலைவி கோகிலா ராணி நாராயணன் அவர்களும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மாணவர்கள் மத்தியில் தன்னம்பிக்கை உரையாற்ற உள்ளார்கள். திருப்பத்தூர் நகரில் உள்ள அனைத்து பள்ளிகளில் பயிலும் பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு தங்கள் எதிர்காலத்தை திட்டமிட்டு அமைத்து வானத்தை தொட்டுவிடும் சாதனைகள் புரிய அன்புடன் அழைக்கிறோம்.